உதகை மலை ரயில் மலைகளினிடையே பயணம் செய்யும் வீடியோவை ரயில்வே துறை வெளியிட்டுள்ள நிலையில் அந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகின்றது. கடந்த 1908ஆம் ஆண்டு மேட்டுப்பாளையத்திலிருந்து தேயிலை, காய்கறி உள்ளிட்ட பொருட்களை கொண்டு செல்வதற்காக இந்த ரயில் சேவை தொடங்கப்பட்டது. பின்னர் பயணிகள் ரயிலாக மாற்றப்பட்டது. ஆண்டுதோறும் அக்டோபர் 15ஆம் தேதி உதகை மலை ரயில் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. உலகின் மிக அழகான ரயில் பயணத்தை விரும்புகிறவர்கள் பயணிக்க விரும்பும் ரயில் பயணம் உதகை மலை ரயில் பயணம். நீலகிரி மலைகளின் இடுக்குகளிலும் எழில் கொஞ்சும் அடர்ந்த வனப்பகுதிகளிலும் நாள்தோறும் பயணிகளை ஏற்றி தவழ்ந்து செல்லும் மலை ரயில் முதன் முதலில் மேட்டுப்பாளையம் குன்னூரிடையே இயக்கப்பட்டது. அதன் பின்னர் 9 ஆண்டுகள் கழித்து குன்னூரிலிருந்து உதகை அருகே உள்ள ஃபர்னல் என்ற பகுதிக்கு இயக்கப்பட்டது. அதன் பின் கடந்த 1909ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி உதகை ரயில் நிலையம் அமைக்கப்பட்டு அதுவரை இயக்கப்பட்டது. ஆசிய கண்டத்தில் மிக நீளமான மீட்டர் கேஜ் மலை ரயில் பாதை இதுவாகும். இந்த ரயில் பாதை ஆசியாவிலேயே மிகவும் செங்குத்தாக இருப்பதால் பல் சக்கரத்தின் உதவியுடன் இந்த ரயில் இயக்கப்படுகிறது. ஆங்கிலேயர்களால் வெப்பத்திலிருந்து நிவாரணம் பெறவும் அதன் சுவையான வானிலையை அனுபவிக்கவும் அற்புதமான மலைப்பகுதிக்கு பயணம் செய்தனர். மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை வரை 326 மீட்டர் முதல் 2203 மீட்டர் உயரத்தில் 5 மணி நேர இடைவெளியில் இயங்குகிறது. நீலகிரி மலை ரயிலில் பயணம் செய்வது ஒரு விடுமுறையாகும். ஏனெனில் கவர்ச்சிகரமான நீண்ட பயணம் ஏராளமான பரந்த காட்சிகளை காண வாய்ப்பளிக்கிறது. தற்பொழுது உதகை மலை ரயில் மலைகளினிடையே பயணம் செய்யும் வீடியோவை ரயில்வே துறை வெளியிட்டுள்ள நிலையில் தற்பொழுது அந்த வீடியோ வைரலாகி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.